சோழப் பேரரசின் கரங்கள் நிலத்தில் மட்டுமல்ல, நீரிலும் நீண்டு கிடந்தன. சங்ககாலம் தொட்டே கடலை அறிந்த தமிழினம் ராஜேந்திரனின் காலத்தில் கடலையே ஆண்டது. ராஜேந்திர சோழனின் ஆட்சிக் காலம் சோழர் கடற்படையின் பொற்காலம். வங்காள விரிகுடாவே சோழர்களின் ஏரி என்றுதான் அழைக்கப்பட்டது. இந்த கடலாதிக்கம் தென்கிழக்காசியாவின் வணிக மையமான இன்றைய இந்தோனேசியா, மலேசியா உள்ளிட்ட ஸ்ரீவிஜய சாம்ராஜ்யத்தின் கதவுகளை தட்டியது. உறவுகள் நட்பாக இருந்தபோது நாகப்பட்டினத்தில் பௌத்த மடமான சூடாமணி விகாரத்தை கட்ட ஸ்ரீவிஜய மன்னனுக்கு ராஜராஜன் உதவியது சோழர்களின் சமய நல்லிணக்கத்திற்கும் பரந்த மனப்பான்மைக்கும் சாட்சி. ஆனால் வணிகப் பெருவழியில் சீன ஆதிக்கம் தலையெடுத்து தமிழ் வணிகர்களின் நலன்கள் பாதிக்கப்பட்ட போது ராஜேந்திரன் தயங்கவில்லை. அந்தமான் நிக்கோபார் தீவுகளை தனது படைத்தளமாக மாற்றி சரித்திரம் காணாத ஒரு மாபெரும் கடற்படையை அவன் கட்டவிழ்த்து விட்டான். அவனது இலக்கு தென்கிழக்காசியாவின் வர்த்தகத்தை மீண்டும் தமிழர் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருவது. கடாரம், ஸ்ரீவிஜயம், பண்ணை, லாமூரி என பல தேசங்கள் அவனது கடற்புலிகளின் சீற்றத்திற்கு முன் மண்டியிட்டன. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் நிகழ்ந்த இந்த கடற்படையெடுப்பு ஒரு நிலப்பரப்பை வென்ற கதை மட்டுமல்ல, அது தன் மக்களின் பொருளாதார நலனுக்காகவும் வணிக மேலாண்மையை நிலைநிறுத்தவும் ஒரு பேரரசன் எடுத்த துணிச்சலான கணிக்கப்பட்ட இராணுவ நடவடிக்கை. ராஜேந்திர சோழன் ஒரு வெற்றியாளன் மட்டுமல்ல, அவன் ஒரு கடலாதிக்கத்தின் காவலன்.